நம்ம பிள்ளைய கொடுத்தா tirupur பையனுக்கு தான் கொடுக்கறது. ஐயா, உங்கள் பொண்ணுக்கு பொருத்தமான 10 ஜாதகம் நம்மகிட்ட இருக்குது. அதில் நீங்கள் எதை பார்த்து ஓகே பண்ணுறீங்களோ கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அந்த 10 ஜாதகத்தில் பையனோட ஒவ்வொரு ஜாதகமும் அவங்க சொத்து எவ்வளவு, அந்த பையனுக்கு மாதம் எவ்வளோ வருமானம் வருதுன்னு சொல்லு, அப்புறம் நான் பதில் சொல்கிறேன். இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டைங்க. ஒரே பையன், 10 ஏக்கர் காடு இருக்குது, 7 ஏக்கர் தோப்பு. ஏதோ லோக்கலில் ஏதோ கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டுருக்காப்படி. மாதம் ஏதோ ஒரு 50,000 சம்பாதிக்கிற அப்படிங்களா? உங்களுக்கு ஓகேங்களா? 10 ஏக்கர் காடு சரி, ஒரே பையன், மாச சம்பளம் 50,000 தான் வருதா?
செல்லாது செல்லாது.
இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி, ஒரே பையன், 12 ஏக்கர் காடு இருக்குது, 12 ஏக்கருமே தோப்பு தான். மாதம் 75,000 ரூபா சம்பளம் வாங்குற அப்படிங்க. பையன் பொள்ளாச்சி ஓகேப்பா, 12 ஏக்கர் காடும் பிரச்சனை இல்லை, ஓகே. ஒரே பையன் அதுவும் பிரச்சனை இல்லை. மாத சம்பளம் 75,000ங்கிறது தான்.
செல்லாது செல்லாது.
இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துக்கடவு, 5 ஏக்கர் தோட்டம் இருக்குது, 2 பையக, சொந்தமாக மட்டை மில்லெல்லாம் வச்சுருக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் மாதம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வருங்க. 10 ஏக்கர் காடு ஓகே, மட்டை மில்லாம் வச்சுருக்காங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. மாத சம்பளம் 1 லட்சம் தானே வருது.
செல்லாது செல்லாது.
இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கு பக்கத்தால் ரோட்டு மேலேயே காடு இருக்குதுங்க. 5 ஏக்கர் காடு, எப்படி பார்த்தாலும் ஒரு 10 கோடி ரூபாய்க்கு மேலே போகுது. அங்கே லோக்கலில் ஒரு கம்பெனிக்கு மேனேஜராக போயிட்டுருக்காரு. மாதம் ஒரு 55,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கா அப்படி. உங்களுக்கு ஓகேங்களா? 10 கோடி சொத்தெல்லாம் இருக்கிறது ஓகேப்பா, ஒரே பையன்தான், மாதம் 75,000 சம்பளம் வாங்கி என்ன பண்ணுறது?
செல்லாது செல்லாது.
இந்த பையன் தாராபுரத்து பக்கத்தாலங்க, 20 ஏக்கர் வந்து தோட்டம் இருக்குதுங்க. ஒரே பையன்தான். அங்கே தோட்டத்துலலாம் விவசாயம் பண்ண ஒன்றும் பெருசு இல்லைங்க. சென்னையில் வந்து வேலை செஞ்சிட்ருக்காடி. மாதம் 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற அப்படி. வயசு கம்மி தானுங்க. ஓகேன்னா பார்த்துடலாமுங்க. தோட்டம் 20 ஏக்கர் இருக்கிறதெல்லாம் பரவாயில்ல, நல்லது தான். சென்னையில் வேலை செய்கிற அப்படி. ஆனால் மாதம் 1.5 லட்சம் தானே இப்போ சம்பளம் வருது. இதை வச்சு எப்படி குடும்பம் நடத்துறது?
செல்லாது செல்லாது.
என்ன சார் இது, 5 ஜாதகம் கொடுத்துருக்குறேன், எதை கேட்டாலும்.
செல்லாது செல்லாது.
இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை கோயில், ஒரே பையன், 10 ஏக்கர் காடு இருக்குது, சொந்தமாக ரைஸ் மில்லெல்லாம் வச்சுருக்காங்க. மாதம் எப்படி ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வருங்க. ஓகேங்களா? ஏதாவது மாப்பிள்ளைக்கு தோட்டம் இருக்கிறதெல்லாம் ஓகே, வெள்ளை கோயில் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் மாதம் 2 லட்சம் தானே சம்பளம் வாங்குறேன் அப்படி.
செல்லாது செல்லாது.
இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயம், 2 பையங்க, 20 ஏக்கருக்கு மேலே காடு இருக்குது, சொந்தமாக 2 ரைஸ் மில் வச்சுருக்காங்க. மாதம் எப்படியும் ஒரு 4 லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் வருங்க. சொத்தெல்லாம் ஓகே, 2 ரைஸ் மில் வச்சுருக்காங்க, அதெல்லாம் ரைட்டு. இருந்தாலும் மாத சம்பளம் 4 லட்சங்கிறது.
செல்லாது செல்லாது.
இந்த பையன் பல்லடத்துக்கு பக்கத்தால் தானுங்க. ஒரே பையன், சொந்தமாக 2 கம்பெனி வச்சுருக்காங்க. வருஷ வருமானம் 30 லட்ச ரூபாய்க்கு மேலே வருங்க. உங்களுக்கு ஓகேன்னா பார்த்துடலாம். பையன் கம்பெனி வச்சுருக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷம்தான். வருஷ வருமானம் ஒரு 35 லட்சம்னா உனக்கு மாதம் ஒரு 3 லட்ச ரூபா தானே வருமானம் வருது.
செல்லாது செல்லாது.
இந்த பையன் வந்துங்க கோயம்புத்தூருக்கானுங்க. ஒரே பையன், சொந்தமாக 3 கம்பெனி வச்சுருக்காங்க. இந்த பையன் தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்க. அப்படி அது இல்லாமல் தனியாக கடைகளெல்லாம் ஒரு 10 கடை வாடகைக்கு விட்ருக்காங்க. எப்படி பார்த்தாலும் மாத வருமானம் ஒரு 8 லட்ச ரூபா வருங்க. இதாவது ஓகேங்களா? பையனோட ஜாதகம் ஓகே, சொத்து மாத வருமானம் 8 லட்ச ரூபாங்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சந்தோஷம்தான். அந்த இன்னொரு ஜாதகம் இருக்குன்னு இல்லை, அதில் என்னன்னு டீட்டெயில் சொல்லு, அதையும் பார்த்துருவோம். இந்த பையன் tirupur உங்க. ஒரே பையன், வேலைக்கெல்லாம் எங்கேயும் போகல, வீட்டில் தான் இருக்க அப்படிங்க. கடையும் பில்டிங்கும் நிறைய இருக்குது. மாத வருமானம் 20 லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. இந்த ஜாதகமும் அது ஓகேங்க. ஒரே பையன் வேலைக்கு போகாட்டி என்ன, அதுதான் மாதம் 20 லட்ச ரூபாய்க்கு மேலே வருமானம் வருதாச்சு. நம்ம பிள்ளைய கொடுத்தா tirupur பையனுக்கு தான் கொடுக்கறது. நீ போய் பையன் வீட்டில் பேசிடு, பேசி முடிச்சிட்டீன்னா உனக்கு 5 லட்ச ரூபா புரோக்கர் கமிஷன் கன்ஃபார்ம். சரியா?